மார்னிங் திஸ் இஸ் டாக்டர் அர்ஜுனா என்னென்றால் என்னுடைய ஃபேஸ்புக் வந்து கனதரம் ஹேக் பண்ணப்பட்டிருக்குது அண்ட் நான் ஒரு ஒரு ஃபோன் வந்து கஸ்டடி கொடுத்துருக்குறேன் என்னோட ரெண்டு ஃபோன் வந்தது அதில் ஒரு ஃபோன் உண்டை வந்து கஸ்டடிக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன் அந்த ஃபோன்ல இருந்து இந்த ஃபேஸ்புக் எல்லாம் லொக்இன் பண்ண வேண்டியதான் இருந்தது அதில் ஸோ அதுல இருந்து அட்டம் பண்ணப்பட்டு இந்த பாஸ்வேர்ட் ரீகோ பண்ணுறதுக்கு வந்து இமெயில் வந்துருந்தது நான் அதை திருப்பி ரீகோ பண்ணிட்டு இந்த இந்த டிவைஸ்லாம் இருந்தபடியா திருப்பி நேற்று விட ஊடுங்கள் நாடு என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு அதுக்கு நான் போட்டுட்டு படைச்சுட்டேன் பட் அதுக்கு ஆகிடுன்னு எனக்கு தெரியாது நான் வெளிய எழுப்பி பாக்கைகள்ல குவாட்டர்ஸ் உடைச்சு சதம் கேட்டது அப்ப நான் கனமுடி எலும்பேக்கிலே போலீஸ்கார் வந்து மெயின் டோர் மற்றது ஆஹ் மற்றது நார்மல் உள்ளுங்க இருக்கிற ரூம் தான் உங்களுக்கு அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் நான் அது லைவ்ல அப்லோட் பண்ண வீடியோ எடுத்திருந்தேன் நான் தெரியாது அது நியூஸ் நினைக்கிறார் தம்பிராஜா மாதிரி ஆக்கள் தான் கொஞ்சம் பேர் தேவையில்ல கதையில கட்டி தம்பிராஜா எனக்கும் எந்த சம்பந்தம் இல்ல இவர் டக்ளஸோட செய்துதான் இந்த வேலை செய்து வந்திருக்கிறார் சம்பிராஜா என்றவர் மற்றது இதுல கணக்கா போலிட்டிக்ஸ் இருக்கு இல்லை என்னென்றால் கடைசி நேரத்துல வந்து மாவசேநாதராஜாவும் மற்ற இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும்

வந்து மேபி அவருக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து இருக்க சூசைட் பண்ணிட்டேன் அப்படி இப்படி என்று சொல்லி அதாவது வந்திருக்கலாம் நான் இஸ் இஸ் மீ பட் எதிர்பார்க்கிறேன் என்னென்னால் அது விடிய கிழமை உடைச்சு கொண்டுள்ள நிற்கிறேன் பட் உடைச்சு கொண்டு உள்ளுக்குள்ள வந்ததுதான் பிரச்சினை இந்த குவாட்டர்ஸ் இப்ப வலிக்காதான் உடைச்சு ஓடிதான் இருக்குதுல ஒரு ரூம் இது வந்து லக் பண்ணிடு பட் அதுக்கு வந்து ஜெனரலுக்கு வந்து கம்பியர் ஒன்றும் இல்லை ஸோ என்கிட்ட எனி படிக்க கம் அண்ட் கோ அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு ஐம்பத்தி நாலுல பிடிச்சி உள்ளுக்குள்ள போடலாம் ஸோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீஸ்கார தான் பதிவு சொல்லணும் அது லொக் பண்ண பார்த்தனா லொக் பண்ணல பட் என்ன பர்சனல் ரூம் லொக் பண்ணி இருக்கிறேன் பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்க நெய் மெஸ் சாவச்சிட்டு இருக்கு அப்ப இது என்ன யார் கலட்டினவே அந்த கீ கொடுத்தது யாரு எம்எஸ் வந்து அது கீ கொடுத்தாரா என்ற பிரச்சனை எல்லாம் இருக்குது இல்லை எனக்கு கேள்விகள் இருக்குது பட் எனக்கு இந்த குவார்டர்ஸ் ஒபிஷியல் குவார்டர்ஸ் வந்து நான் பாவிக்கலாம் த்ரீ மந்த்ஸுக்கு அது அது சம்பந்தமா இவ போலீஸ்ல கோர்ட்ஸ்ல கேஸ் போட்டிருக்கீங்க பட் அந்த கேஸ்லயும் எனக்கு சொல்லுபடியில குவார்டர்ஸ் விட்டாலையும் போக சொல்லுறேன்னு சொன்னாங்க இல்லைன்றபடியா அது இந்த குவார்டர்ஸ் ஒபிஷியல் குவார்டர்ஸ் பட் அது ஐல் பி பேக் இன் சாவச்சரி வெரி சூன் சோ அந்த டைம்ல வந்து இந்த குவார்டர்ஸ் உடச்சிருக்கிறபடியா ராஜீவ் வந்து மேபி அந்த குவார்டர்ஸ் ஐ டோன்ட் நோ போலீஸ் உடைச்சா அது போலீஸ்தானே காலையில் சொல்லணும் பட் இதுல கணக்கு பிரச்சனை நடந்து ஒன்று இருக்கு கணக்கை லைவ்ல சொல்லிடுறா பிரச்சனையை நடந்துருக்கு எலக்ஷன் சம்மந்தமா ஸோ எவ்ரிபடி ஓன்ட்ஸ் மீட் ஸ்டே இன்சைட் அக்ஸிமம் ட்ரை பண்ணிக்கொண்டிருக்கேன் பட் ஐ வில் நாட் பி போஸ்டிங் எனதி நான் ஒன்றுமே போஸ்ட் பண்ண மாட்டேன் பேஸ் பே எனிமோ ஸோ அதை பட் நீ கன்ஃப்யூஸ் பண்ண தேவையில்ல பட் சம்பிராஜா மாதிரி ஆனாக்கள் பட் இது ஒன்று யூடியூப்பை அழிச்சி விட்ற யூடியூப்பில் வந்து ஒருத்தருமே நம்ப தேவையில்ல Uh, my extremely uh, apologies for the HQI Cherry uh, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe, probably, the reason uh, for him to come inside the quarters to just just to check me whether I'm okay. Um, I'm completely okay. Uh, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now. So I'm not there. Um, that's the reason uh, uh, the HQA wanted to uh, delete that videos. so that's why you wanted to uh, arrest me. I uh, maybe uh, you want to just uh, you know uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to uh, you know uh, video record anything that uh, they are trying to do for me for my self protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook, but it doesn't mean that uh, HQA has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure. He's a fatherly figure. I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, uh, I am not, yeah, not that kind. I would have gone uh, two months back, so uh, I'm not uh, not that kind. Um, so my uh, sincere apologies for the H Q I and uh, uh, my uh, uh, you know kind of uh, uh, thankful message for them. യു നോ കൈൻഡ് ഓഫ് മൈ സ്റ്റേറ്റ് ഉത്തരം ഇല്ലാതിന്റെ പടി സാഹചേരി എച്ച് പോയി വന്നിട്ടേക്ക് ഞാൻ മധ്യാ പന്ത്രണ്ട് നാൽപ്പത്തി മൂന്ന് പോകുന്ന റെക്കോർഡിങ്ങും Full right, running on the DVD. Let, two copies on to one, and So, other content. at this moment. I, I, I don't think I can uh, do that. So, I will arrange a lawyer uh, to submit those things. Otherwise, I will submit those recordings to the courts on the uh, 11th of September uh, in my next dates. Um, that's all, and uh, I'm, I'm perfectly all, all right. Um, nothing, uh, you know, uh, happened to me, and. Uh,

அவருட் வீடியோஸ் அதில் நம்ப வேண்டாம் மாவா சீனாதான் போட்டிருக்காருன்னு சொல்லி எனக்கு அப்படி தான் சொல்லிட்டுல நான் எழுமினாப்புறது பட் அதெல்லாம் ஐடியா வாட்ஸ்ஆப் பண்ணி எனிவே அண்ட்லி தேங்க்யூ சோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா